அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை கேள்வி பதில் முறையில் சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இல்வாழ்க்கையில் பெற வேண்டியது என்ன? பெறுபவனற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவறிந்து மக்கள் பேறு அல்ல பிற. இல்வாழ்க்கையில் சிறந்த பிள்ளைகளை பெறுவதுதான் சிறந்த பேறாகும். அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை பெற்றெடுப்பதே ஒருவனுக்கு இல்வாழ்க்கையில் கிடைக்கின்ற சிறந்த பேறாகும் என்று குறிப்பிடுகிறார். அறிவு சார்ந்த பிள்ளைகளை பெற்றெடுப்பதே ஒரு தனி மனிதனுடைய முக்கிய கடமையாகும். அப்படின்னா நல்ல ஒழுக்கத்தோடும் அறிவோடும் இவன் நன்றாக இருந்தால்தான் அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க முடியும். எனவே அறிவு சார்ந்த பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.